அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் நான் உங்கள் ALP ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 நம்ம பார்த்து வந்து akshyalagnam, கும்பலக்கணம், அட்சய ராசி கும்பராசியாக செல்லக்கூடிய ஜாதகர்களுக்கு இந்த 2025 சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகிறது? உங்களுடைய லக்னத்திலேயே ராசியிலேயே இந்த சனி பகவான் கடந்த 2.5 ஆண்டுகளாக உங்களுடைய வாழ்க்கையில தேவையில்லாத விரயங்கள், தேவையில்லாத அலைச்சல்கள், தூக்கம், சோம்பேறித்தனம், விரயத்திற்கு நீங்களே காரணமா இருந்திருப்பீங்க. தேவையில்லாத கடன்கள், வருமானம் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. தொழில் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு வந்து கடன் தேடி வந்திருக்கும். யாரையுமே நீங்க எதிரியாக தான் பார்த்துருப்பீங்க. கணவன் மனைவி உறவுகள்ல உங்களுடைய பேச்சால, வருமானத்தால, வேலையால தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், கடன்கள் ஏற்பட்டிருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். திருமணத்துல நிறைய தடை தாமதங்கள் ஏற்பட்டிருக்கும். லக்னத்திலிருந்து தனது மூன்றாம் பார்வையாக மூன்றாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்வை செய்வதனால உங்களுடைய பேச்சினால, கம்யூனிகேஷனாலையும் கணவன் மனைவி உறவுகள்ல பிரச்சனைகள் வந்திருக்கும். அதே மாதிரி வேலை சார்ந்த விஷயங்களால கடன்கள் தேடி வந்திருக்கும். ஆண்டு உங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய லக்ன ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பயிற்சி ஆகிறதுனால குடும்பத்துக்காக சில விரயங்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகிறது. தொழில வேலையில ஒரு மாற்றங்கள் இருந்தாலும் பேச்சில் குடும்பத்தில் ரொம்ப கவனம் தேவை. கும்பலக்னம் கும்பம் அட்சய ராசியாக செல்லக்கூடிய ஜாதகர்கள் பேச்சில் குடும்பத்துல வருமானத்துல கவனம் தேவை. படிப்புக்கேற்ற வேலை கிடைத்தாலும் உங்களுடைய பேச்சால கெடுத்துவிடக்கூடாது. ரெண்டாம் இடத்திலிருந்து தனது மூன்றாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்வை செய்வதும், ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்வை செய்வதும், பத்தாம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்வை செய்வதனால வருமானங்கள் லாபகரமாக இருந்தாலும் வெளிநாடு சார்ந்த விஷயங்கள்ல மறைமுகமான வருமானங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் மட்டும் நீங்க கவனமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான ஆண்டாக இது அமையப் போகிறது. அதனால வரக்கூடிய 2.5 ஆண்டுகள் உங்களுக்கு வந்து இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவுகளில் மிகவும் கவனம் தேவை. பல் சார்ந்த பிரச்சனைகள், முகத்துல பிரச்சனை வர்றது, பல் சார்ந்த பிரச்சனைகள் வர்றது, கண்ணுல பிரச்சனை வர்றது, இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வயதான முதியவர்கள், வயதானவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு இந்த பகுதி சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக இது அமையப் போகிறது. யாரெல்லாம் வந்து டெக்னிக்கல் படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ நல்ல ஸ்டடீஸ் அமையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த சனி பயிற்சி நல்ல பயிற்சியாக அமையப் போகிறது. உணவு சார்ந்த விஷயங்களையும் கவனம் தேவை. அதனால உணவு பழக்க வழக்கத்தாலேயே, தவறான பழக்க வழக்கத்தால, உணவு பழக்க வழக்கத்தால, குடிப்பழக்கத்தால உங்களுக்கு நோய் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சுகத்துக்காக நீங்க தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். மனைவி உறவுல இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், பேசினால் குடும்பத்தால் வரக்கூடிய இந்த பிரச்சனைகள்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னா கருமாரியம்மன், முத்துமாரியம்மன் ஸ்லோகங்கள்லாம் நீங்க படிக்கிறது சிறந்த ஒரு பரிகாரமாக அமையும். அடுத்த ஒரு ALP லக்னத்திற்கான சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ALP ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.